ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தாம்பத்தியம் இல்லாமல் திருமண வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த காலத்துல வாழறது அப்படின்றது மிக மிக கஷ்டம். ஏன் அப்படின்னா, நிறைய குடும்ப நீதிமன்றங்கள்ல வரக்கூடிய டிவோர்ஸ் கேஸ்ல பெண்கள் அப்ளை பண்றது he is important, அதாவது அவர் ஆண்மையற்றவர், என்னுடைய கணவர் ஆண்மையற்றவர், அதனால நான் டிவோர்ஸ் அப்ளை பண்றேன்றதுதான் நிறைய கேசஸ் வந்து வருது இப்போ. அப்படின்றப்போ ஒரு ஆணுக்கு ஆண்மை தன்மையும் ஒரு மனைவியை திருப்தியாக வைத்திருப்பதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல. So no sex no life அப்படின்ற காலகட்டம் வந்தாச்சு. ஸோ தாம்பத்தியம்லாம் இல்லைனாலும் அந்த குடும்ப வாழ்க்கையை நான் ஏத்துக்கிட்டு வாழுவேன்னு பெண்கள் இருந்த காலகட்டம்லாம் மலையேறி போயாச்சு. ஏன்னா அந்த காலகட்டத்துல ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குடும்பத்துக்காக, இந்த குடும்ப கௌரவத்துக்காக, இந்த குழந்தைகளுக்காகன்னு கணவனுடைய உடல்நிலை எப்படி மாறினாலும், கணவனுடைய கெப்பாசிட்டி எப்படி மாறி, ஒரு அவருடைய குணநலங்களோ இல்ல உடல் நலங்களோ எது மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அடாப்ட் பண்ணிக்கிட்டு அந்த குடும்பத்தை அடுத்த லெவல் கொண்டு போறதுக்கு மனப்பக்குவத்தை பெண்கள் ஏற்படுத்திக்கிட்டாங்க. அது ஒரு காலகட்டம். ஆனா இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, திருமணத்துக்கு முன்னாடியே நிறைய சேட்டிங்ல நிறைய பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம லைவாவே வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. நிறைய வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடுறாங்க. பிஃபோர் லைஃப வந்து உடல் ரீதியா செக்ஷுவல்ன்ற விஷயத்த ஒரு ஆண் கூடயோ ஒரு பெண் கூடயோ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி முடிச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே பேசவும் செஞ்சிடுறாங்க. உனக்கு எதே மாதிரியான பாலியல் விஷயங்கள் பிடிக்கும், உன்னுடைய டேஸ்ட் என்ன, என்னுடைய டேஸ்ட் என்ன, என்னென்ன ஃபேண்டசி அப்படின்னு புது புது விஷயங்கள் அதுல இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. அதை பேசி தெரிஞ்சுக்கிறாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா, செக்ஷுவல் சார்ந்த விஷயங்கள் வந்து தன்னுடைய துணைக்கு இன்னைக்கு பிடிக்கலைன்னா கூட அது கட்டாயமாக்கப்படுது. அதாவது துணைக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, இப்போ ஒரு லைக் ஓரல் செக்ஸா இருக்கட்டும், தன்னுடைய துணைக்கு பிடிக்கலைனாலும் எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால நீ செஞ்சாதான் நீ எனக்கு ஹாப்பியா வச்சிருக்கேன்னு அர்த்தம் அப்படின்னு திணிக்கப்படுது. ஆனா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம்ன்றது ஒரு வற்புறுத்தல் இல்லாம ஒரு அன்பின் பேரில், ஒரு அதிகப்படியான ஈர்ப்பின் பேர்ல இயற்கையா நடக்கிற ஒரு விஷயம்தான் அழகான தாம்பத்தியம். அவங்கள கஷ்டப்படுத்தாம ஒரு அழகா அவங்களுக்குள்ள இணக்கமா நடக்கக்கூடிய விஷயம்தான் தாம்பத்தியம். சோ அது இன்னைக்கு கட்டாயமாக்கப்படுறதுனால நிறைய அன்வான்டான செக்ஷுவல் விஷயங்களை, பிராக்டிக்கலுக்கு ஒத்து வராத விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, அது கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், அதன் மாதிரி நீ என்கிட்ட நடந்துகிட்டாதான் நமக்கு வந்து திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சுக்கிறதும் கூட சோ நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சோசியல் மீடியால பார்த்து தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இன்னைக்கு நிறைய ஆலோசனையில வந்து ஆண்கள் புலம்புவது கூட என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனைவியை பார்த்தா எனக்கு அது மாதிரியாக விஷயங்கள் தோணவே மாட்டேங்குது, அவளை பார்த்தா எனக்கு பாலியல் ரீதியான எண்ணமே தோண மாட்டேங்குது, அவ கூட என்னால இணக்கமாக இருக்க முடியல, அதனால ஒரு 10 நிமிஷம் நான் வந்து பாத்ரூமுக்கு போனை எடுத்துட்டு போயிட்டு சில விஷயங்களை நான் வீடியோஸ்ல பாலியல் ரீதியான வீடியோஸ் பார்த்தா மட்டும்தான் எனக்கு திரும்ப அதுக்கு மனைவி கூட சேர்ந்து இருக்கணும், தாம்பத்தியத்துல ஈடுபடணும் அப்படின்ற எண்ணமே வருதுன்ற அளவுக்கு ஆண்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. பெண்களுமே இதுல ஒதுக்கப்படலை, பெண்களும் அதே மாதிரியான நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க. சோ இன்னைக்கு தாம்பத்தியம்ன்ற ஒரு விஷயம், அதற்கான அர்த்தமும் அதற்கான புரிதலும் வேற மாதிரி ட்ராக்ல போயிட்டதுனால, திருமணத்துக்கு முன்னாடியே நிறைய டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுனால திருமணம்ன்ற ஒரு விஷயம் அவசியப்படுறது இல்ல. சோ திருமணத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் அதுல என்னென்ன புது புது விஷயங்களை வந்து தன்னுடைய துணை வந்து தன்னை என்டர்டைன்மெண்ட் பண்ண முடியும், சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனாலயே இன்னைக்கு டிவோர்ஸ், தாம்பத்தியம் இல்ல இருக்கு. அதிகமாக ஒழுங்கான தாம்பத்தியம் இருந்தா கூட அது ஒழுங்கான தாம்பத்தியம் தான் அப்படின்ற புரிதல் கூட இல்ல. தன் அளவுக்கு, தான் நினைச்ச அளவுக்கு, தனக்கு ஆசை இருக்கிற அளவுக்கு தன்னுடைய துணை ஒரு திருப்தியான ஆளாக நமக்கு இல்ல, அதனால நம்ம டிவோர்ஸ் அப்ளை பண்ணிடுவோம் அப்படின்ற புரிதல் தான் இன்னைக்கு இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள இருக்கு. சோ இது முழுக்க முழுக்க ஒரு தவறுதலான புரிதல் தான். சோ ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அவங்கள கஷ்டப்படுத்தாம ஒரு அழகான தாம்பத்தியம் கொடுக்கறதே பெரிய விஷயம், அதுதான் நிறைவும் கூட. சோ அது மாதிரி ஒரு புரிதல் இருந்தா கண்டிப்பா அது டிவோர்ஸ்ல போய் முடியாது. நன்றி.